இந்தியாவின் அசுர வளர்ச்சி ஏற்கனவே வந்து ஒவ்வொரு பன்னாட்டு அமைப்புகளும் ஐஎம்எஃப் இருக்கலாம், இந்த ஒரு ஐஎம்எஃப் ஐக்கிய நாடுகள் சபைகள் மற்றும் ஒவ்வொரு நாடுகளும் யதார்த்தம் ஒரு உதாரணத்துக்கு ஃபின்லாண்ட்ஸ், ஜெர்மனிஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் தன்னோட ப்ரிடிக்ஷன்ஸ் சொல்லும். எதிர்காலத்து இந்த நாடு தான் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எல்லா நாடுகளும் சுட்டி காட்டப்பட்ட ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். என்ன காரணம் அப்படின்னா, ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் வந்து தன்னுடைய எல்லா நாடும் தன்னுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி போடும்போது நம்ம மட்டும்தான் வந்து வீழ்ச்சின்றது மீண்டும் மிகப்பெரிய அசுர இதில் வளர்ச்சியில் போயிட்டு கொண்டே இருக்கிறது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஜிடிபி குரோத் தான் மெயினாக சொல்லக்கூடிய விஷயம். எல்லா நாட்டும் வளர்ச்சியும் அதை தான் கால்குலேட் பண்ணும். ஒவ்வொரு காலாண்டும் அந்த ஜிடிபி வச்சு தான் அதற்கு உண்டான அடுத்த கட்ட வளர்ச்சியை நம்ம வந்து குறிக்க குறிப்பிடப்படும். ஏறக்குறைய ஒரு நாட்டின் பொருளாதார தலையெழுத்து அந்த ஜிடிபின்னு சொல்லப்படலாம். அப்படி பா பார்க்கப்படும் போது கடந்த ஆறு குவார்டர்ஸ், அதாவது சிக்ஸ் குவார்டர்ஸ், ஆறு காலாண்டுகளில் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துக்கூடிய இந்த இந்த காலாண்டில் பொறுத்த வரைக்கும் ஜிடிபியோட குரோத் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ ஜீரோ, அது எட்டு புள்ளி இருபது சதவீதத்தில் வந்து இவ்வளோ தூரம் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கொண்டு வந்திருக்கு. இதுதான் எங்களோட இலக்காக இலக்காக இருக்கப்படும் மோடி அப்பொழுதே அவர் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தார். எங்களோட இலக்கு இந்த எட்டை தாண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒன்று ஒவ்வொரு திட்டங்களும் அவர் இன்ஃபைன்ஸாக சில இது பண்ணியிருந்தார். அதே நேரத்தில் வந்து பணவீக்கத்தின் அளவை வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு கொண்டு போயிருக்காரு. இவ்வளோக்கு அந்த டூ ஃபைவ்னு பார்க்கும்போது மற்ற எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா டாலருக்கு எதிராக நீங்கள் வந்து போயிட்டு இருக்கீங்க, இப்படி போகும்போது வீழ்ச்சிக்கு போவேன்னு சொல்லும் போது பணவீக்கத்தை ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் நீங்கள் எவ்வளோ வரி வேணால் வீழ்ச்சிக்கும், ஆனால் எங்களோட வீழ்ச்சிக்கு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் லெவலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், அதாவது நுகர்வோர் செலவு அப்படி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு சதவீத பர்சன்டேஜ் வந்து மேனுஃபேக்சரில் பேலன்சிங் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அதுதான் அந்த கன்சியூமிங் எக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சரையும் இந்த மேனுஃபேக்சரிங் இதை வந்து நீங்கள் க்ரோத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு டெக்னிக்கல் டேட்டாவும் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணமாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த ஆஃபீஸர் லெவலில் பியூரோக்ராட்ஸ் லெவலில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா அப்படின்னா, பிரதமர் மோடியோட அதாவது சீர்திருத்தங்கள் மற்றும் அரசியல் கொள்கைகள் தான் அது வந்து இது இவ்வளோ தூரம் ஒரு இதாக இருக்குது. ரெண்டாவது, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்ம இந்த நாலு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நம்ம வந்து கடந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்கிறாங்க. இரண்டும் அதாவது இது வரைக்கும் இது அரசியல் இல்லாமல் அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் சொல்கிறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்மளுடைய எக்கானமி டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒரு பக்கம், அதே நேரத்தில் ஐஎம்எஃப் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டை டவுன்கிரேட் பண்ணும், அதே சமயத்தில் வந்து அப்படி இப்படின்னுலாம் சொல்லிட்டு பல ச இதெல்லாம் இது ஐஎம்எஃப் வந்து சொல்லிட்டு பெருசாக எக்கானமி வந்து இந்தியன் எக்கானமி இது இதுவாக போகிறதில்ல, குரு ஆக போகிறதில்ல, பிக் ஆகாது, இப்படியெல்லாம் வந்து ஒரு மந்தமான நிலை இருக்க போகிறது, இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க.
இந்த நேரத்தில் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, டேரிஃபுக்கு மேலே டேரிஃபாக போட்டார். ஏன்னா ரஷ்யா கிட்ட நீங்கள் போய் கச்சா எண்ணெய் வாங்குவதை நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் நான் டேரிஃப் போடுவேனாரு. ட்ரம்பனுடைய டேரிஃபை பற்றி இந்தியா சற்றும் கவலைப்படவில்லை. ஆனால் அந்த ட்ரம்ப்னுடைய டேர் டேரிஃபை எப்படி நம்ம சமாளிக்கணுமோ அதுக்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் சுற்றி சைட் பை சைடு அவர் எடுத்துகிட்டே இருந்தார். ஆனால் டேரிஃபை பற்றி ம பணியை மறுத்தது. ஆனால் அந்த டேரிஃப்னால நமக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது, ஒன்றுமே இல்லாமல் வந்து நம்ம காலடியில் வந்து விழப்போகிறதுன்னு அமெரிக்கா கணித்தது. இப்படி எல்லாருடைய கணிப்புகளையும் தவிடுபொடியாக்கி ஏழு சதவீதம் கூட வராது அப்படின்னு எல்லாம் வேற சொன்னாங்க. அதையெல்லாம் தவிர்த்துபடியாக்கி இன்னைக்கு வந்து இந்த குவார்ட்டர்ல வந்து எயிட் பாயிண்ட் டூ அப்படிங்கிற வந்து விகிதத்தை வந்து இன்னைக்கு கிராஸ் பண்ணி தொட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த தலைமை கணக்கு அதிகாரி அவர் வந்து அதை பற்றி சொல்லும் பொழுது, சீஃப் அக்கௌண்டன்ட் ஃபினான்சியர் அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அமெரிக்கா வந்து கணித்திருந்தது வேற மாதிரி கணித்திருந்தது, ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி சர்பாஸ் ஆகி இன்னைக்கு போறதை பார்த்தோன்னே நம்மளுடைய கணிப்பு என்பது தவறு என்று அப்போ அவங்களே வந்து ஒத்துக்கொள்ள தொடங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தருணம். நம்ம வந்து சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நாலு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை வந்து நம்ம வந்து தொடக்கூடிய இது வந்து வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயம் வந்திருக்கு.
பொருளாதார இலக்கு.
அதான் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். அதாவது ஈவன் தோ டேரிஃப் நீங்கள் நல்லா பார்க்கணும், டேரிஃபு அப்புறம் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில் வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலை இல்லை, ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸில் இன்னைக்கு இருக்க நிலவக்கூடிய உள்ள பிரச்சனைகள், அங்கங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர்கள், இதற்கு மத்தியில் இன்னைக்கு நம்ம இங்கே எப்படி ஸ்டேபிளாக இந்த லெவலில் கொண்டு வந்திருக்கோம். இதை தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதில் பல பேர் வந்து இந்த ஜிடிபி குரோத்னால வந்து என்ன ஆயிட போகுது, இங்கே இருக்கக்கூடிய சாதாரண ஏழை மக்கள் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிருச்சா சாப்பாடு, இதே நிலையில தானே அவங்க இன்னைக்கு இருக்காங்க இப்படின்னு பேசக்கூடியவர்கள் பலர் இங்கே இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் வந்தது. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர்ல இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இன்னைக்கு வந்து கிடைச்சது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்மி செக்டார் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து நம்ம நாடுகளில் வந்து வெப்பன்ஸ் வந்து வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு வந்திருக்குன்னு பார்க்குறோம். இன்னைக்கு நம்மளுடைய இராணுவத்தினுடைய பலம் இன்னைக்கு உலகறிய செய்திருக்கிறார்கள். சும்மா ஜஸ்ட் லைக் that யாராவது வந்து இங்கே உள்ள நுழையெல்லாம் முடியாதுடா, அவங்களுக்கு என்ன நான் வழி காமிக்க முடியுமோ காமிக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு காமிச்சிருக்காங்க.
உலகத்தினுடைய இன்னைக்கு இன்னைக்கும் கோலோச்சு கொண்டிருக்கிற நாடு அமெரிக்கா நான் தான் சொல்லி எல்லா நாடுகள்லையும் போய் பஞ்சாயத்து பண்ணாலும் கூட இந்தியாவில் வந்து எந்த பஞ்சாயத்து நீ பண்ண முடியாது, கெட் அவுட் அப்படின்னு இந்தியா காமிச்சது. அப்படி இதையெல்லாம் நாம வந்து ஷோகாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இராணுவ பலம், பொருளாதார பலம் இரண்டும் இருப்பதை உலகுக்கு நம்ம காட்டா காட்டும் பொழுது மட்டும்தான் உலக அரங்கில் நீங்கள் தலை நிமிர்ந்து இந்த மாதிரி நீங்க பேச முடியும். இல்லைன்னா மன்மோகன் சிங் என்ன பண்ணாரோ அந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டியதுதான். சாங்ஷன்ஸ் விதிச்சாங்க அப்படின்னா ஐயோ சாங்ஷன்ஸா அப்படின்னு சொல்லி அவங்க காலில் போய் மண்டியிட வேண்டியதுதான். நீங்க இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் அதை புரிஞ்சிருப்பாங்களே. இப்ப பாருங்க, இன்னொரு ரிப்போர்ட் கூட வந்திருக்கு. உலகத்துல இன்னைக்கு பவர்ஃபுல் நாடுகள் அப்படிங்கக்கூடிய ஒரு குறியீடுக்கான ஒரு இது வந்திருக்கு. யார் யார் அப்படி பார்க்கும் பொழுது ஏஷியன் கண்ட்ரீஸ்ல வந்து தேர்டு பவர்ஃபுல் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்தியாவை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அமெரிக்கா, சைனா, அதுக்கு அடுத்து வந்து இந்தியா, அதற்கு பிறகுதான் வந்து இன்னைக்கு ஜப்பான் மற்ற நாடுகள் எல்லாம் இன்னைக்கு பின்னாடி வந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் பின்ன மூன்றாவது இடத்தை இன்னைக்கு வந்து இந்தியா பிடித்திருக்கு. அப்பனா என்ன, நீங்க வந்து ஒரு அரசியல் ரீதியாக, இராணுவ ரீதியாக, உங்களுடைய கொள்கை, வெளியுறவு கொள்கைகளினுடைய ரீதியாக நீங்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருந்தால் மட்டும்தானே உலக அரங்கில் நீங்களால போட்டியிட முடியும். அதுவும் இன்றைக்கு வந்து ஜியோ பாலிடிக்ஸ்ல நீங்க பிளே பண்றதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே. நீங்க சாதாரண மனிதர்களுக்கு எப்படி வந்து இங்க உள்ள மக்களை காக்கணுமோ இதை காத்தால்தான் இங்க உள்ள மக்களை நீங்க காக்க முடியும். இதெல்லாம் இன்னைக்கு முன்னேறி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த மக்களும் அந்த அதையும் சேர்த்து இன்னைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அது மாறும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து உண்மையிலேயே வந்து நம்மளுடைய நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது அதிக அளவுல உயர்ந்திருக்குது. ஏன்னா நம்மளுடைய செலவு செய்யக்கூடிய திறன் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களுக்கு அதிகரித்து தான் இருக்கிறது. அதை நம்ம மறுக்கவே முடியாது.
அதான் அவங்க சொல்கிறாங்க, அந்த கன்சியூமர் இண்டெக்ஸ் நுகர்வோர் எக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் சொல்கிறாங்க. கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா மேனுஃபேக்சர் இண்டெக்ஸையும் அது வந்து இருக்கணும், ரொம்ப முக்கியம்.
முக்கியம். அது இன்னைக்கு நிறைய நம்ம நம்மளே பார்க்குறோம். இன்னைக்கு சாதாரணமாக நம்ம சிறு வயதுல நம்மளால எவ்வளோ செலவு பண்றதுக்கான திறன் இருந்தது, இன்னைக்கு நம்ம எவ்வளோ தூரம் செலவு செய்யக்கூடிய திறன் நம்மளிடம் இருக்கிறது. பணம் இருந்தால் தானேங்க செலவு பண்ண முடியும். இன்னைக்கு ப்ராடக்ட் இருக்கலாம், நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி வச்சிருக்கலாம், இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நிறையா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். என் கையில் காசு இருந்தால் தானே நான் போய் வாங்க முடியும். அப்போ ஏ இதை நான் இன்னைக்கு வந்து கன்சியூம் பண்ணுறேன், இன்னைக்கு இவ்வளோ வந்திருக்கு ப்ராடக்ட்ஸு அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக எல்லாத்தையுமே நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க கிடையாது.
நிச்சயம் இல்லை.
அப்போ உங்களுக்கு அது வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாமல் ஒரு நாட்டில் வந்து ப்ரொடக்ஷன் மட்டும் இருக்க போகிறதா? கிடையாது. அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு நம்ம நிச்சயம் திறன் ஏற்பட்டு தான் இருக்கிறது. அதை நம்ம ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இன்னும் அந்த என்ன வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற மக்களே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த மக்களும் இருக்கிறார்கள் தான். அதை மெல்ல மெல்ல இந்தியா வந்து, ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்கள் எப்படியெல்லாமோ போன அந்த பொருளாதாரத்தை எங்கேயோ அதல பாதாளத்தில் இருந்தது இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது இனி அவ ஒரு ஒரு விஷயமாக சரியாகும். அதே நேரத்துல இந்த வளர்ச்சிங்கிறது ஏதோ ஒரு துறையில மட்டுமான வளர்ச்சி, அதனால இன்னைக்கு உடனே அப்படின்னா திடீர்னு அந்த துறையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மொத்தமா வீக் வந்துடும்.
மொத்தமாக சொல்றேன்.
ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை கிடையாது. எல்லா செக்டர்லையும் ஒரு இயல்பான ஒரு ஈக்குவலான ஒரு வளர்ச்சி அப்படிங்க என்பது இன்னைக்கு வந்திருக்கிறது. அதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து கொடுத்தது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பிரதமர் மோடி தலைமையிலான அரசு என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. இன்னொன்னு, எல்லா நாடுகள் தலைவர்களிடமும் ஒரு அக்செப்டன்ஸ். இப்ப நீங்க சவுதியில போறீங்க அப்படின்னா அங்க இருக்கிறது ஒரு மன்னர் ஆட்சி, அது அவங்க என்ன நினைக்கிறாரோ அவங்களுடைய அந்த ஒரு இது. ஆனா அங்கேயும் ஒரு இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் ரெண்டும் சண்டை போட்டு கொண்டிருக்கலாம். ரஷ்யாலையும் அதே மதிப்பு, உக்ரைன்லயும் அதே மதிப்பு. அமெரிக்கா, இப்படி எங்க நாடுகள் சென்றாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு அதே வரவேற்பு, அதே ஒரு எதிர்பார்ப்பு, அதே ஒரு இதோட இருக்கிறது அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடாக மாற்றிக்கொண்டு வருவதனால தானே அந்த ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு கிடைக்குது. இல்லைன்னா யார் மதிப்பாங்க? அதனால இந்த வளர்ச்சி என்பது நீங்க சொன்ன மாதிரி நாலு ட்ரில்லியன் டாலர் வளர்ச்சி அப்படி என்பது நிச்சயமாக இந்தியா எட்டும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஆட்சி தொடர்ந்தால் நிச்சயமாக இந்தியா ஜெயிக்கும் உலக அரங்கில்.